அம்புலிமாமா இராமாயணம் 6ஆம் பாகம். விஸ்வாமித்திரர் புஷ்கர தீர்த்தத்தில் ஆற்றிய கடும் தவத்தைக் கண்டு மெச்சிய பிரம்மதேவன் ஒருநாள் அவர் முன் தோன்றி அவருக்கு ரிஷி என்னும் பட்டத்தை அளித்தார். அதிலும் திருப்தியடையாத விஸ்வாமித்திரர் மேலும் தீவிரமான தவத்தை தொடர்ந்தார். அந்தச் சமயத்தில் ஒரு புண்ணிய தீர்த்தத்தில் நீராடிக் கொண்டிருந்த மேனகை என்ற அப்சரஸ் பெண்ணைக் கண்டு அவர் மனம் சலனமடைந்தது. அவர் தனது தவத்தை கைவிட்டு மேனகையை தமது ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று அவளுடன் 10 ஆண்டுகள் இன்பமாக வாழ்ந்தார். அதன் பின்னர் தாம் செய்த தவறை அவர் உணர்ந்தார். தனது தவத்தை கலைக்கவே தேவர்கள் மேனகையை அனுப்பியிருப்பார்கள் என்று எண்ணினார். விஸ்வாமித்திரரிடம் ஏற்பட்ட மாற்றத்தைக் கண்டு அவர் தன்னை சபித்து விடுவாரோ என்று மேனகை அஞ்சினாள். ஆனால் அவர் அவளிடம் எவ்வித கோபமும் காட்டாமல், இதில் உன் பிழை ஏதுமில்லை, பிழை யாவும் என்னுடையதே, இனி நீ செல்லலாம் என்று கூறி அனுப்பி வைத்தார். அதற்பிறகு அவர் வடக்கு நோக்கிச் சென்று இமயமலைச் சாரலில் கௌசிகி நதிக்கரையில் அமர்ந்து மிக கடுமையான தவத்தைச் செய்தார். முடிவில் பிரம்மதேவன் தேவர்களுடன் வந்து அவருக்கு மகரிஷி என்னும் பட்டத்தை வழங்கினார். அப்போது விஸ்வாமித்திரர் பிரம்மனிடம், இப்போது நான் புலன்களை வென்றவன் ஆகிவிட்டேனா என்று வினவினார். அதற்கு பிரம்மன், இன்னமும் நீ ஜித்தேந்திரியன், புலன்களை வென்றவன் ஆகவில்லை என்று கூறினார். புலன்களை வெல்லும் உறுதியுடன் விஸ்வாமித்திரர் காற்றையே உணவாகக் கொண்டு மகா கோரமான தவத்தைச் செய்தார். இத்தவத்தைக் கண்டு தேவர்களும் இந்திரனும் அச்சமுற்றனர். இந்திரன் ரம்பையை அழைத்து, நீ சென்று விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைக்க வேண்டும். மன்மதனையும் அழைத்துக் கொண்டு நான் குயில் வடிவில் வந்து உனக்கு துணையாக கூவுகிறேன் என்றான். ரம்பை அச்சத்துடன் அதற்கு உடன்பட்டாள். விஸ்வாமித்திரர் தவத்தில் இருக்கையில் குயிலின் ஓசை கேட்டது. கண்கள் திறந்து பார்த்தபோது எதிரே ரம்பை நின்றிருந்தாள். இது தேவர்களின் சூழ்ச்சி என்பதை உணர்ந்த அவர் சினமுற்று ரம்பையை கல்லாகும்படி சபித்தார். உடனே இந்திரனும் மன்மதனும் அங்கிருந்து ஓடி மறைந்தனர். அடுத்த கணமே அவர், ஐயோ, ஏன் சபித்தேன்? கோபத்தை ஏன் என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று மனமுடைந்து வருந்தினார். இனி யார் எதைச் செய்தாலும் சினம் கொள்ளக்கூடாது என்று அவர் உறுதி பூண்டார். தவ வலிமையால் பிராமணத்துவத்தை அடைந்தே தீருவது என்று நிச்சயித்தார். இவ்வுயரிய நோக்கத்துடன் அவர் வடக்கை விடுத்து கிழக்கு திசைக்குச் சென்று மௌன விரதம் பூண்டு தவம் செய்தார். அந்த தவத்தின் வெப்பத்தினால் மூவுலகங்களும் தகிப்பது போல் தோன்றியது. அந்தச் சூழலில் தேவர்கள் முறையிட பிரம்மதேவன் தோன்றி விஸ்வாமித்திரரை நோக்கி, பிரம்மரிஷியே, நீ பிராமணத்துவத்தை அடைந்துவிட்டாய் என்று அருளினார். அதற்கு விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் என்னை பிரம்மரிஷி என்று ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நான் திருப்தியடைவேன் என்றார். தேவர்கள் வசிஷ்டரை வேண்ட அவரும் விஸ்வாமித்திரரை பிரம்மரிஷி என்று அங்கீகரித்தார். இதனால் வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் இருந்த பகை நீங்கி நட்பு மலர்ந்தது. இவ்வாறு சதானந்தர் இராமாயண கதையை கூறி முடிக்கையில் சூரியன் அஸ்தமித்தது. விஸ்வாமித்திரரின் வருகைக்கு மகிழ்ச்சி தெரிவித்துவிட்டு ஜனக மகாராஜன் சென்றார். மறுநாள் காலை விஸ்வாமித்திரரை ராமலட்சுமணர்களுடன் யாகசாலைக்கு வருமாறு அழைத்துச் சென்றார். ஜனகர் விஸ்வாமித்திரரிடம் தன்னிடமுள்ள வில்லின் வரலாற்றை கூறினார். தட்ச யாகத்தின் போது சிவபெருமான் தேவர்களை தண்டிக்க நினைத்தார். இறுதியில் அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்கி அந்த வில்லை தேவர்களிடமே அளித்தார். தேவராதன் என்பவன் காலம் முதல் அந்த வில் ஜனக மகாராஜனின் வம்சத்திலேயே இருந்து வருகிறது. அந்த வில்லை எவராலும் நாணேற்ற இயலாது, அசைக்கக்கூட முடியாது.
முன்பொரு சமயம் ஜனகர் யாகத்திற்காக பூமியை உழுதபோது கலப்பை சென்ற பாதையிலிருந்து ஒரு பெண் குழந்தை கண்டெடுக்கப்பட்டது. அவளுக்கு சீதை என்று பெயரிட்டு தனது மகளாக வளர்த்து வந்தார் ஜனகர். சிவ தனுசை வளைப்பவருக்கே சீதையை மணம் முடித்து தருவதாக அவர் உறுதி பூண்டார். இதனை அறிந்து பல இளவரசர்கள் வந்தும் எவராலும் அந்த வில்லை வளைக்க முடியவில்லை. தோல்வியுற்ற மன்னர்கள் ஒன்றிணைந்து ஒரு வருடம் மிதிலையை முற்றுகையிட்டனர். ஜனகர் செய்வதறியாது தேவர்களை வேண்ட அவர்கள் சேனைகளை அனுப்பி முற்றுகையிட்ட மன்னர்களை விரட்டியடித்தனர். இந்த வரலாற்றை கேட்ட விஸ்வாமித்திரர் அந்த வில்லை ராமனுக்கு காட்டுமாறு ஜனகரிடம் கூறினார். அதனை கொண்டுவர ஜனகர் ஆட்களை அனுப்பினார். 8 சக்கரங்கள் கொண்ட இரும்பு பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த அந்த சிவ தனுசு யாகசாலைக்கு கொண்டு வரப்பட்டது. இதனை என்னால் உயர்த்த முடியுமா, இதில் அம்பு கோக்க முடியுமா என்று பார்க்கிறேன் என கூறி ராமன் அந்த பெட்டியை திறந்தார். வில்லின் மையப்பகுதியை பற்றி தூக்கி அதிலே நாணையும் பூட்டினார். அவர் அம்பு கோக்க முயன்றபோது மின்னல் வெட்டுவது போன்ற பயங்கரமான ஓசையுடன் அந்த வில் நடுவில் முறிந்தது. அதைக் கண்டு அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். ஜனக மகாராஜன் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். சீதையின் திருமணம் ஒரு மகாவீரனுடன் தான் நடக்க வேண்டும் என்று நான் உறுதியாயிருந்தேன். இந்த பாலன் சீதைக்கு தகுதியானவன். இவர்களின் திருமணம் குறித்து இப்போதே அயோத்திக்குச் செய்தி அனுப்புகிறேன் என்றார். ஜனகரின் தூதர்கள் 3 நாட்கள் பயணம் செய்து 4ஆம் நாள் காலை அயோத்தியை அடைந்தனர். தசரதனிடம் சிவதனுசு முறிந்த செய்தியை கூறி சீதாராமர் திருமணத்திற்கு திரண்டு வருமாறு அழைத்தனர். தசரதன் மகிழ்ந்து அமைச்சர்களுடன் ஆலோசித்து ஜனக மகாராஜனுடன் சம்பந்தம் கொள்வது உசிதம் என்று கருதினார். வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காசியபர், மார்க்கண்டேயர் முதலானோரை முன்னே அனுப்பிவிட்டு தாமும் தமது படைகளுடன் பின்னே சென்று 4ஆம் நாள் ஜனகரின் யாகசாலையை அடைந்தார். அப்பொழுதே யாகம் நிறைவடைந்தது. சீதை மணப்பெண்ணாக அலங்கரிக்கப்பட்டார். ஜனகரும் தசரதரும் சந்தித்தனர். ஜனகருடன் அவர் தம்பி குசத்வஜனும் இருந்தார். தசரதரின் தரப்பிலிருந்து வசிஷ்டர் அவர்களின் வம்சாவளியை விளக்கினார். ஜனக மகாராஜனும் தனது வம்சாவளியை தசரதருக்கு தெரிவித்தார். இரு வம்சங்களும் மேன்மையானவை என்பதால் இந்த திருமண பந்தம் பொருத்தமானதாக அமைந்தது. ஜனகருக்கு சீதை தவிர ஊர்மிளை என்ற மற்றொரு மகளும் இருந்தார். அவர் தம்பி குசத்வஜனுக்கும் மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி என இரு மகள்கள் இருந்தனர். சீதாராமர் திருமண முகூர்த்தத்திலேயே லட்சுமணனுக்கு ஊர்மிளையையும், பரதனுக்கு மாண்டவியையும், சத்ருக்னனுக்கு ஸ்ருதகீர்த்தியையும் திருமணம் செய்து வைப்பது சிறப்பாக இருக்கும் என ஜனகர் யோசனை கூறினார். உத்தர பல்குனி நட்சத்திரத்தில் முகூர்த்தம் நிச்சயிக்கப்பட்டது. திருமணத்திற்கு முன்பே தசரதன் 4 லட்சம் பசுக்களை தானமாக வழங்கினார். அன்றைய தினமே பரதனின் தாய்மாமனான யுதாஜித் மிதிலைக்கு வந்தார். அக்னி சாட்சியாக நால்வருக்கும் திருமணம் இனிதே நடைபெற்றது. தசரதனின் 4 புதல்வர்களும் தங்கள் மனைவியருடன் தங்குமிடம் வந்து சேர்ந்தனர். திருமணம் முடிந்ததும் விஸ்வாமித்திரர் இமயமலை நோக்கி தனது வழியில் சென்றார். தசரதரும் தனது படைகளுடன் அயோத்திக்கு புறப்பட்டார். அவர்கள் அனைவரும் பயணம் செய்கையில் வழியில் திடீரென இருள் சூழ்ந்து தூசு பறந்தது. பெருங்காற்று வீசியது. அந்தச் சமயத்தில் பிரளய கால ருத்திரனைப் போல பரசுராமர் அவர்களுக்கு எதிரே வந்தார். அவர் தோளில் கோடாலியும் கையில் ஒளி பொருந்திய வில்லும் அம்பும் இருந்தன.
அவர் ராமனிடம், ராமா, நீ சிவனின் வில்லை ஒடித்ததாக கேள்விப்பட்டேன். நீ மகா திறமைசாலி. அதற்கு நிகரான இந்த விஷ்ணு தனுசை உன்னால் வளைக்க முடியுமா என்று பார். அந்த வலிமை உனக்கு இருக்குமானால் உன்னுடன் நான் துவந்த யுத்தம் செய்வேன் என்றார். பரசுராமர் அந்த விஷ்ணு தனுசு பற்றி இவ்வாறு கூறினார். இதனை விஸ்வகர்மா நேரில் உருவாக்கினார். சிவ தனுசைப் போலவே இதுவும் மிகச் சிறந்தது. இதனை தேவர்கள் விஷ்ணுவிடம் அளித்தனர். சிவன் மற்றும் விஷ்ணுவின் பலத்தை அறிய தேவர்கள் பிரம்மன் மூலம் இருவருக்கும் இடையே ஒரு கலகத்தை உண்டாக்கினர். இருவரிடமும் ஒரு சிறந்த வில் இருந்தது. அவர்கள் மகா பயங்கரமான போரில் ஈடுபட்டனர். அந்த போரில் விஷ்ணுவின் கரமே ஓங்கியது. சிவனைக் காட்டிலும் விஷ்ணுவே வலியவர் என்பதை உணர்ந்த தேவர்கள் போரை நிறுத்துமாறு இருவரையும் வேண்டினர். தன்னைவிட விஷ்ணுவே வலியவர் என தீர்மானிக்கப்பட்டதால் சினமுற்ற சிவன் தனது வில்லையும் அம்பையும் துறந்தார். தேவர்கள் அதனை விதேக நாட்டு மன்னன் தேவராதனிடம் அளித்தனர். விஷ்ணு தனது வில்லை பிருகு வம்சத்தைச் சேர்ந்த ருசிகரிடம் ஒப்படைத்தார். அது ருசிகரின் மகன் ஜமதக்னிக்கும் பின்னர் அவர் மகன் பரசுராமருக்கும் வந்து சேர்ந்தது. தசரதன் அச்சத்தால் நடுங்கினார். அவர் பரசுராமரின் பாதங்களில் விழுந்து, சுவாமி, 21 முறை சத்திரியர்களை சங்காரம் செய்த பின்னர் இனி ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று இந்திரன் முன்னிலையில் நீங்கள் சபதம் செய்தீர்கள். இப்போது என் மகனை காத்திடுங்கள். இல்லையெனில் எம் வம்சம் அழிந்துவிடும் என்று வேண்டினார். பரசுராமர் அவர் பேச்சை கவனிக்கவில்லை. ராமன் பரசுராமர் மீது சினம் கொண்டார். ராமன் பரசுராமரிடமிருந்து விஷ்ணு தனுசை வாங்கி மிக எளிதாக வளைத்து நாணேற்றி அம்பு பூட்டி, அந்தணரே, இந்த அம்பால் உமது உயிரை பறிக்க முடியும். ஆனால் பிராமண கொலை எனக்கு பிடிக்காது. ஆதலால் இதைக் கொண்டு உமது கால்களை முடக்கட்டுமா? அல்லது நீர் தவம் செய்து ஈட்டிய உத்தம லோகங்களை அழிக்கட்டுமா என்று கேட்டார். பரசுராமர் தனது ஆற்றலை இழந்து தனது புண்ணிய லோகங்களை இழக்கத் துணிந்தார். உடனே ராமன் அந்த அம்பை பிரயோகித்து பரசுராமரின் உத்தம லோகங்களை அழித்தார். பின்னர் பரசுராமர் மகேந்திரகிரிக்குச் சென்றார். ராமன் மயக்கமுற்று கிடந்த தந்தையை தேற்றி அவருடன் அயோத்தியை அடைந்தார். சிறிது காலம் கழிந்தது. யுதாஜித் தனது மருமகன் பரதனை தனது வீட்டிற்கு அழைத்துச் செல்ல அனுமதி கோரினார். தசரதன் அதற்குச் சம்மதித்தார். பரதன் சத்ருக்னனை அழைத்துக் கொண்டு தனது மாமனுடன் சென்றார். சீதாராமர்கள் அந்யோன்ய காதலுடன் இல்வாழ்க்கையை நடத்தினர். அவர்கள் தங்கள் அன்பை வெளிப்படையாக காட்டாவிட்டாலும் ஒருவரின் மனதை ஒருவர் நன்கு உணர்ந்திருந்தனர். ராமன் அரசு காரியங்களில் தந்தைக்கு உதவியாக இருந்தார். நாட்கள் இன்பமாக கழிந்தன. பாலகாண்டம் நிறைவடைந்தது. அம்புலிமாமா இராமாயணம் 6ஆம் பாகம் முற்று பெற்றது. தற்போதைக்கு ஸ்வஸ்தி.